வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கடவுளின் பிரசாதம். புவி, இங்க வா, அப்படியே இந்த பொங்கலை கொண்டு போய் அங்க மாமா வீட்டுல குடுத்துட்டு வாமா. ஏழாம் வகுப்பு படிக்கும் புவி என்கிற பூமிகாவிற்கு கோபமாக வந்தது. இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பாரு சாமி சாமின்னு சாமி கும்பிடுறாங்க. அட சாமி கும்பிடுறது இருக்கட்டும், செய்யற பிரசாதத்தை மாமா வீட்டுல கொண்டு போய் கொடுக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. மனதுக்குள் நொந்து கொண்ட புவி அம்மா தந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டு மாமாவின் வீட்டுக்கு தனது சைக்கிளில் பறந்தாள். வழியில் உள்ள கோவிலில் எப்போதும் போல் பிச்சைக்காரர்கள் வரிசையாக அமர்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். புவிக்கு எப்பொழுதுமே அவர்களை பார்த்தால் பாவமாக இருக்கும். தான் நன்கு படித்து நிறைய சம்பாதித்து அவர்களுக்கு ஒரு இல்லம் கட்ட வேண்டும், பிச்சைக்காரர்களே இல்லாத உலகத்தை ஆக்கி காட்ட வேண்டும் என்றெல்லாம் மனதுக்குள் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். ஏன் இப்படி இவர்களுக்கு இந்த நிலை என்று எப்போதும் யோசிப்பாள். கடவுள் எல்லோருக்கும் எல்லாமே தருவாங்கன்னு சொல்றாங்களே, ஆனா கடவுள் இருக்கிற இந்த கோவில் வாசலிலே இந்த பிச்சைக்காரர்கள் எல்லாம் இருக்காங்களே, ஏன் கடவுள் இவங்களுக்கெல்லாம் எதுவும் தரலை என்பது போன்ற கேள்விகள் எப்போதுமே புவிக்கு தோன்றும். எப்போதும் அதே போல தோன்றியது. இதோ மாமா வீடு வந்துவிட்டது. உள்ளே அத்தையின் பேச்சு குரல் கேட்டது. இன்னைக்கு சத்யநாராயண பூஜை செஞ்சிருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க தங்கச்சி வீட்டுல இருந்து பிரசாதம் வரும். தினமும் இதே வேலையா போச்சு, வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. நாமளும் இங்க வக்கனையா செஞ்சு சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம். நல்லா அண்ணன் பாசம், ஊர்ல இல்லாத அண்ணன் வந்தா நீங்களே கொட்டிக்கோங்க. போன வாரம் நாம வெளியே போனதால அவ கொடுத்ததை கீழே தான் கொட்டினோம். இத போய் சொல்ல முடியுமா அவகிட்ட? புவிக்கு மனசு உடைந்து போனது. என்ன இவங்க இப்படி இருக்கிறாங்க? அம்மா எவ்வளவு நம்பிக்கையோட அண்ணனுக்கு தான் செஞ்ச பிரசாதத்தை கொடுத்து விடுறாங்க, ஆனா அத்தை ஏன் இப்படி பேசுறாங்க? எதற்கோ கதவை திறந்த அத்தை புவியை பார்த்ததும் துணுக்குற்றாள். இருந்தாலும் எதுவும் தெரியாதது போல், வா புவி, வந்து நிறைய நேரம் ஆச்சா, நீ பிரசாதம் எடுத்துட்டு வருவே நீ இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், வா வா, உங்க மாமா பசியோட இருக்கிறார், உங்க அம்மாவுடைய கைமணமே தனிதான் சொல்லிக்கொண்டே புவியிடமிருந்து டிஃபன் பாக்ஸை வாங்கி கொண்டாள் அத்தை. எப்படி இப்படியெல்லாம் மாத்தி பேசுறாங்க? புவி உள்ளே மாமாவை பார்த்து ஹாய் சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் நடையை கட்டினாள். உள்ளே அத்தை சொல்வது கேட்டது காதுகளில். என்ன இந்த பொண்ணு இன்னைக்கு இப்படி வேகமா போறா? இது நடந்து சில நாட்கள் கழித்து வந்தது கந்த சஷ்டி பெருவிழா. அம்மா முருகனுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி கலவை சாதம் சர்க்கரை பொங்கல் எல்லாம் பண்ணி படைச்சாங்க. வழக்கம் போல ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸ் எடுத்து அம்மா மாமா வீட்டுக்கு தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தாள் புவி. அம்மா ஒரு நிமிஷம், இந்த தடவை இந்த பிரசாதத்தை எல்லாம் நாம மாமா வீட்டுக்கு தரப்போறதில்ல. புவியின் அம்மா அவளை ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன பெரிய மனுஷி மாதிரி பேசுற, ஏன் என்னாச்சு? இல்லம்மா, மாமா வீட்லயும் விதவிதமா செய்யறாங்க, தேவையுள்ளவங்களுக்கு தருவதுதான் கடவுள் சேவைன்னு டீச்சர் சொன்னாங்க.
இத நாம உட்கார்ந்து ஒரு பத்து பாக்கெட் பண்ணுவோம் வாங்க என்று சொன்னவள் தானே பத்து கவர் எடுத்து வந்து ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சாதம் வைத்து பேக் பண்ணினாள். அவற்றை ஒரு கூடையில் வைத்தவள் ஆச்சரியமாக பார்த்த அம்மாவின் கையை பிடித்து கொண்டு கோவில் அருகில் வந்து அங்கு கையேந்திய ஒவ்வொருவருக்கும் அதை தந்தாள். அவர்கள் ஒவ்வொரு முறையும் நீ மகராசியா இருக்கன்னு என்று வாழ்த்தும் போது புவியின் முகம் மலர்ந்தது. அதை கண்டு அவள் அம்மாவின் அகமும் மகிழ்ந்தது. நன்றி, வணக்கம்.